எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கண்ணோட்டத்தை பற்றி பேச போகிறேன். குறிப்பாக ஊடகங்கள் ஊடகங்களில் தான் நம்ம எல்லோரும் நியூ நியூஸ் கன்சியூம் பண்ணுறோம். யூடியூபுங்கிறது வந்து செகண்டரி தான். மெயினாக நாம் செய்தி தொலைக்காட்சிகள், குறிப்பாக தமிழ் செய்தி தொலைக்காட்சிகளில் தான் வர செய்திகள் தான் நம்ம வந்து முக்கியமாக பலரும் பார்த்து இதுதான் நடக்கிறது நாட்டிலே என்று தெரிந்து கொள்கிறோம். அந்த தமிழ் மீடியா வந்து இங்கே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அல்லது இருந்து வருகிறது அப்படியை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல தேவை கிடையாது. குறிப்பாக இன்றைக்கு ஆளும் கட்சியினுடைய தீவிரமான கட்டுப்பாட்டிலே தான் தமிழ் செய்தி தொலைக்காட்சிகள் இருக்கின்றன அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்தது தான். அதாவது தமிழ் செய்தி தொலைக்காட்சிகள் வந்து தாங்கள் வந்து ஒரு இண்டிபெண்ட் மீடியா நெட்வொர்க், தாங்கள் வந்து யாரையும் சாராது இங்கே செய்திகளை கொண்டு வருகின்றன என்று அவர்கள் பறைசாற்றி கொண்டாலும், உண்மையிலேயே கடந்த ஐந்து வருடங்களாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே வந்து மீடியா வந்து எப்படி இங்குள்ள அரசு மற்றும் அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கு அஞ்சி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருந்தாலும் கூட நேற்றைக்கு நடந்த ஒரு சம்பவம் சம்பவம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அந்த உதாரணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் edappadi palanisami டெல்லி சென்றிருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய அரசியல் பயணத்தை குறித்து, அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை குறித்து நம்முடைய சேனலில் நிறைய விமர்சனங்கள் போட்டிருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் மீறி ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisami, பல முன்னாள் முதலமைச்சர்களோடு பணியாற்றியவர் என்ற ரீதியில் வந்து அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் டெல்லிக்கு நேற்று அலுவல் ரீதியாக சென்று முதல்ல வந்து டெல்லியிலே துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து தெரிவித்துவிட்டு பிறகு மாலையிலே வந்து அமித்ஷாவை சந்தித்து அரசியல் குறித்து பேசினார். இப்போது வந்து பாஜகவும் அதிமுகவும் இங்கே கூட்டணியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறனால அந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற யூகங்கள் இருக்கிறது. இங்கே தமிழக அரசியலில் வந்து பெரிய குற்றச்சாட்டுகள் எப்போவுமே வந்து அதிமுக மேலே திமுக என்ன வைக்கிறார்கள் என்று சொன்னால் அதிமுக வந்து பாஜகவுக்கு அடை அடிமையாகிவிட்டது அப்படி அரசியல் ரீதியாக பல குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு எல்லாம் மகுடம் வைத்தார் போல நேற்றைக்கு வந்து இங்கு இருக்கும் ஊடகங்கள், குறிப்பாக டெல்லியில் இருந்து தமிழ் பத்திரிகையாளர் ஒரு சிலர் வந்து ஒரு குறிப்பிட்ட புகைப்படத்தை எடுத்து அதை பெரிய அளவிலே இன்று காலை முதல் பிரசாரம் செய்து வருகிறார்கள். கட்டாயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து விட்டு அந்த வெளியே வந்து அந்த காரிலே வந்து கொண்டிருந்த பொழுது அவருடைய காரிலே இருந்து கொண்டு முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisami அவர்கள் வந்து ஒரு முகத்தால் தன்னுடைய முகத்தால் முகத்தை வந்து கைக்குட்டையால் வந்து துடைக்கிறார். அவர் அந்த கார் பயணத்தில் வந்து அந்த கைக்குட்டையால் அவர் முகத்தை துடைப்பது வந்து ஒரு முப்பது செகண்டில் ஒரு நிமிடம் நடந்திருக்கலாம், அயற்சி இருக்கலாம், வயது மூப்பு காரணமாக சோர்வு இருக்கலாம், எதற்காகவோ அவர் வந்து அவர் முகத்தை துடைத்துக் கொள்கிறார். அந்த முப்பது செகண்டை வந்து புகைப்படமாக எடுத்து இன்று காலை முதல், இன்னும் சொல்ல போனால் நேற்றைக்கு இரவு இரவு முதல் சோசியல் மீடியா ஆகட்டும் இல்லை தொலைக்காட்சிகளே ஆகட்டும், முகத்தை மூடிக்கொண்டு வந்தார் edappadi palanisami, கர்ச்சீஃபால் தன் முகத்தை மூடிக்கொண்டார், முகத்தை திறந்து கொண்டு போன முகத்தை காட்டிக்கொண்டு உள்துறை அமைச்சரை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் முகத்தை மூடிக்கொண்டு காரிலே செல்கிறார்னு சொல்லிட்டு மிக மிக மூன்றாம் தரமான ஒரு மீடியா கவரேஜ் நேற்று முதல் வந்து கொண்டிருக்கிறது. கட்டாயம் இதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதை எதற்கு மீடியாவை பற்றி பேசும்பொழுது சொல்கிறோம் என்று சொன்னால், இங்கே வந்து எந்த அளவுக்கு மீடியா வந்து ஆளும் ஆளுகின்ற கட்சி அல்லது அவர்கள் சம்பந்தப்பட்டவருடைய கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் எதுவுமே இருக்க முடியாது. இதற்கு முன் நான் ஒரு காணொலியோட பேசியிருக்கிறேன். அன்றாடம் சாயந்தரம் வந்து தொலைக்காட்சிகள் நடக்கின்ற அந்த டிவி டிபேட்ஸ் முதற்கொண்டு குறிப்பிட்ட இடங்களிலிருந்து வரக்கூடிய ஒரு உத்தரவின்படி தான் நடக்கின்றன. உதாரணத்திற்கு இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கலாம், மக்கள் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் விவாதிக்க மாட்டார்கள். அன்றைக்கு வந்து அதிமுகவில் கூச்சல் குழப்பம் இருக்கிறது, அதிமுகவில் ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொள்கிறார்கள், இது போன்ற விவாதங்களிலே தான் தொடர்ந்து வந்து இங்கே மீடியா டிஸ்கோர்ஸ் நேரட்டிவ் செட் பண்ணுறாங்க. மக்களுமே வந்து அதுதான் பிரதான செய்தி என்று நம்பக்கூடிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து பார்க்குற ஒரு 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 க்ரௌட் அதிகம் என்று சொன்னாலும் கூட, இன்னுமே கூட நம்மிலே பெரும்பாலோர் கூட இன்றைக்கு வந்து பிராட்காஸ்ட் மீடியா, செய்தி தொலைக்காட்சிகள், செய்தி ஊடகங்களைத்தான் பெரிதுமே செய்திகளுக்காக நம்பி இருக்கிறோம். அந்த செய்திகளிலே இந்த விவாதங்கள் அப்படிங்கிறது பிரைம் டைம் விவாதங்கள், தினசரி நடக்கக்கூடிய விவாதங்கள். அந்த விவாதங்களிலே வந்து நடக்கும் தலைப்புகள் தான் நாட்டிலே முக்கியமான பிரச்சனை என்று பெரும்பாலானவர்கள் நினைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது இயற்கை தான். அதில் வந்து அதுதான் மீடியாவோட பவர். மீடியா வந்து என்ன செய்தி மக்களை மக்களிடம் கொண்டு செல்கிறது, அதுதான் செய்தியாக நடக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்கள். உதாரணத்திற்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு இடத்துல வந்து வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் நூறு பேரை கொண்டிருக்கலாம். அது செய்தியாக போடாமல் அதிமுகவுக்குள்ளே பிரச்சனை இருக்கிறதைத்தான் செய்தியாக போட்டால் உண்மையிலேயே அந்த நூறு பேர் அடித்து கொண்டு போன செய்தி நமக்கு தெரியவே தெரியாது. இதுதான் யதார்த்த உண்மை. இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் வந்து ஒரு ஸ்டேஜ், அஃப்கோர்ஸ் இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு, அதிலே சென்று நாம் என்ன செய்திகள் சரியான செய்திகள் என்றை தெரிந்து கொள்ளலாம் என்றாலும் கூட இந்த ப்ராட்காஸ்ட் மீடியா அப்படிங்கிறத அந்த தொலைக்காட்சிகளுக்கு இருக்கிற அந்த அந்த ஒரு ஒரு பயங்கரமான பவர் வந்து எப்படி மிஸ்யூஸ் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு இது போன்ற சம்பவங்கள் உதாரணம் என்றாலும் கூட அதிலே வந்து ஒரு மாதிரி தரம் தாழ்ந்த ஒரு ஒரு ஜேர்னலிசம் என்னன்னாக்கா நேற்று நடந்த இந்த சம்பவமாக தான் இருக்க முடியும். ஆனால் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். அமித்ஷாவோடு சந்தித்த பொழுது என்ன அரசியல் பேசினார், அமித்ஷாவை இன்னும் சொல்லப்போனால் இங்கே இருக்கிறவங்க பாஷையில் அமித்ஷாவுக்கு வந்து அதிமுகவை மேலும் அடகு வைக்க தீர்மானித்து விட்டாரா, செங்கோட்டையன் கட்சியிலே சேர்த்து கொள்ள வேண்டும், செங்கோட்டையனுக்கு பதவி கொடுக்க வேண்டும் என்று மிரட்டினார்களா, டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வந்து கூட்டணியிலே வரவில்லை என்றால் பாஜக வந்து உங்களை வெட்டிவிடும், உங்கள் கூட்டணியை வெட்டிவிடும், இப்படி எவ்வளவோ அரசியல் விஷயங்களை வந்து அதுவும் தரம் தாழ்ந்தது தான் என்றாலும் கற்பனை கற்பனை தான் என்றாலும் எவ்வளவோ விஷயங்கள் பேசுவதற்கு பொழுது இந்த ஒரு முப்பது செகண்ட் ஆடியோ கிளிப், அதை மன்னிக்கவும், அந்த முப்பது செகண்ட் வந்து அந்த முகத்தை ஒரு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் துடைத்து கொள்ளும் ஒரு காட்சியை வைத்து அதை வந்து செய்தியாக்குவது வந்து ஒரு மலிவான விஷயம் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. நாம் ஏற்கனவே சொல்ல மாதிரி இங்கே மீடியா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சோ இந்தியாவில் இது வந்து உதாரணத்திற்கு இதை உடனே உடனடியாக இதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் டெல்லியில் கூட இதான் நடக்குது, டைம்ஸ் now போன்ற ஊடகங்கள், இந்தியா டுடே போன்ற ஊடகங்கள்லாம் வந்து மோடி அரசுக்கு அடிமையாகத்தானே இருக்கின்றன அப்படின்னாக்க அதற்கான பதில் இது கிடையாது. அதற்கான பதில் வந்து இங்குள்ள ஊடகங்கள் மேலும் சுதந்திரமாக செயல்படுவதானே தவிர அப்படி அங்கே இருப்பதனால் இங்கே இப்படி இருக்கலாம்ங்கிறது ஒரு தவறான முதாரணம் முன்னுதாரணம் ஆகிவிடுங்கிறது தான் யதார்த்தம். ஆக இந்த ஒரு விஷயத்தை மக்கள் சிந்திக்க வேண்டும், நாமெல்லாம் சிந்திக்க வேண்டும். இவையெல்லாம் செய்திகளாக வர வேண்டுமா அப்படிங்கிறதை பற்றி கட்டாயம் நாம் வந்து சிந்தித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் இது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஆஃப்கோர்ஸ் நம்ம முடிவெடுக்கிறது என்னன்னாக்கா வந்து அவங்க செய்தி கொடுக்க போகிறத வந்து நம்ம மாற்ற கிடையாது, அந்த செய்தி கொடுக்குற ஸ்டைலும் மாற்ற கிடையாது. ஆனால் எது எது சரி எது தவறு என்று தெரிந்து கொண்டு அந்த நியூஸை கன்சியூம் பண்ணுறது பொதுவாக நமக்கும் நல்லது, ஜனநாயகத்திற்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் பதிவிட வந்திருந்தேன். ரொம்ப ஒரு ஒரு ஆஃப் பீட் தலைப்பு, அரசியல் தலைப்புன்னு கூட சொல்ல முடியாது. ஜேர்னலிசம் எவ்வளோ முக்கியமானது, செய்தி தொலைக்காட்சிகள் எப்படி எவ்வளோ முக்கியமானவை, அதை செய்தி தொலைக்காட்சிகளை நாம் எவ்வளவு நம்பி இருக்கிறோம், செய்திகள் நமக்கு வந்து சேர்கிற செய்திகள் வந்து சரியான செய்திகள், இந்த செய்திகள் தான் நாட்டிலே வந்து தலையெழுத்தை தீர்மானிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நாம் நம்பிக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து ரொம்ப ஒரு நெடு நெருடலான விஷயம் அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல் ரீதியாக ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் முடிவுகளின் மீது விமர்சனம் இருக்கலாமே தவிர ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து முகத்தை துடைத்துக் கொள்வதை எல்லாம் breaking news ஆக்குகிறோம் என்று சொன்னால் உறுதியாக விஷயங்கள் தரம் தாழ்ந்து விட்டன அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். யாருடைய கட்டுப்பாட்டில் இங்கே மீடியா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வினா. அந்த வினாவிற்கான விடை வந்து தொடர்ந்து தேடிக்கொண்டே இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி மீடியா இனியும் நடந்து கொள்கின்றது. இதை நம்ம பலமுறை பார்த்திருக்கிறோம். இரண்டு மூணு ஆண்டுகளாக வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி செய்தி தொலைக்காட்சிகளில் என்ன பேசப்பட வேண்டும் என்பது முதற்கொண்டு அந்த டிபேட்டில் என்ன என்ன தலைப்பு இருக்க வேண்டும், அந்த தலைப்பில் யார் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், யார் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்ற அளவுக்கு இங்கே வந்து அந்த மீடியா மேலே கண்ட்ரோல் இருக்கிறது. அவ்வளவுதான் மீடியா ஒரு சுத மீடியாவுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தமாக இருக்கிறது. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த கண்ணோட்டம் பிடித்திருந்தால் கட்டாயம் உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மறுமுறை மீண்டும் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.